சும்மா தானே இருக்கோம், அதை துணியெல்லாம் மடித்து வைப்போம்.
வீட்டில் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ.
வேலைகள் மட்டும் இல்லை, வீட்டு வேலைகள் முடிச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நம்மளோட டேலண்ட் கொண்டு வர்றது, இது எல்லாமே இல்லத்தரசிகளோட ஒர்க்கு தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகள் வீட்டில் சும்மா இருக்காங்களா, ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இல்லத்தரசியாக என்னோட வேலைகள் என்னென்ன அப்படின்றது தான் இதில் காமிச்சிருக்கேன். ஓகே, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட் போயிட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் ப லைனாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சும்மா தானே இருக்கோம், அதை கூட்டலாம். சும்மா தானே இருக்கோம், அதை வீடெல்லாம் தொடச்சி விட்டுடலாம். சும்மா தானே இருக்கோம், அதை பாத்திரம்லாம் விளக்கி வச்சிடலான்ட்டு.
சும்மா தானே இருக்கோம், அதான் காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாம்பார் தாளிச்சு விடலாம், சமையல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
சும்மா தானே இருக்கோம், அதை துணியெல்லாம் மடித்து வைப்போம். ம் வீட்டு வேலைகள் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அதாவது ஸ்டிச்சிங் பாருங்க, ஒரு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன், churidar pant. Pant cutting video, stitching video already நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இல்லைன்னா நம்ம பிளேலிஸ்ட் விசிட் பண்ணி டெய்லரிங் வீடியோஸ் பிளேலிஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அதாவது வந்து வீட்டு வேலைகள் மட்டும் இல்லை, வீட்டு வேலைகள் முடிச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நம்மளோட டேலண்ட் கொண்டு வர்றது, இது எல்லாமே இல்லத்தரசிகளோட ஒர்க்கு தான். அதனால் இனிமேல் யாரும் இல்லத்தரசிகள் வீட்டில் சும்மா இருக்காங்கன்னு சொல்லாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இல்லத்தரசியாக என்னுடைய வேலைகளை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் மட்டும் இல்லைங்க, எல்லா இல்லத்தரசிகளுமே இந்த மாதிரி தான் நிறைய வேலைகள் அவங்களுக்கு வீட்லேயும் இருக்குது. அதனால் சும்மா இருக்காங்க அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா விமென்ஸ், அதாவது லேடிஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு லேடிஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட காமெடி ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு ஜென்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஓகே தான், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல் வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக இல்லைன்னு நான் சொல்லலை. நம்மளோட பிளேலிஸ்ட் போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.